Sir good afternoon sir. மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து எக்ஸ்போர்ட் அவேர்னஸ் பற்றி பேச வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அவேர்னஸ் பேசியிருப்போம். இந்த ரெண்டு அவேர்னஸ்ல பார்த்தீங்கன்னா நான் மெயினாக ஒரு டாப்பிக்கை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த டாப்பிக்கே ரிப்பீட்டடாக பேசியிருப்பேன். ஸோ அதே டாப்பிக்கை தான் நான் இன்னைக்கும் வந்து முக்கியமாக சொல்ல போகிறேன். ஏன்னா வந்து ஸோ அந்த டாபிக் என்னன்னா இந்த ஒன்றை ட்ரெயினரை பற்றி தான். எதனால வந்து இந்த டாப்பிக்கை நான் எஸ்பெஷலி மென்ஷன் பண்றேன்னா, அடிக்கடி சொல்றேன்னா, இவங்க இவங்கனால நான் வந்து நிறைய அனுபவிச்சிருக்கேன், நிறைய பட்டிருக்கேன், நிறைய கஷ்டம், நிறைய வேதனை எல்லாமே வந்து என் வாழ்க்கையில வந்திருக்கு. ஸோ அதனாலதான் வந்து இந்த ஒன் டே ட்ரைனரை பத்தி மெயினாக மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவேர்னஸ்லையும் இதையே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கேன். லைக் வந்து நீங்களாம் நினைக்கிறீங்களா இந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட்டை வந்து ப்ராப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க, ப்ராப்பராக வந்து எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணி ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐடியா வந்து உங்களுக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு? சத்தியமா எதுவுமே கிடையாது, எதுவுமே நடக்காது. அவங்க வந்து ஜஸ்ட் எக்ஸ்போர்ட்டோட ஒரு அவுட்லைனு, ஜஸ்ட் எக்ஸ்போர்ட்டோட ஒரு ஹெட்டிங்ஸ், எக்ஸ்போர்ட்ல இருக்கிற ஒரு சப் ஹெட்டிங்ஸ், அதை மட்டும் தான் பேராகிராஃபா அவங்க படிச்சுட்டு நம்ம கிட்ட ஒப்பிக்கிறாங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு இத்தனை மாசம் ஆயிருக்கு. எப்போ வந்து இந்த கிளாஸ் முடிச்சு இந்த கிளாஸ் முடிச்சு எனக்கு எக்ஸ்போர்ட்டை பத்தி ஹண்ட்ரட் பர்சன்ட் நாலேஜ் வந்த அப்புறம் தான் எனக்கு கிளியர் கட்டா தெரியுது இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்தது ஜஸ்ட் ஒரு ஹெட்டிங்கோ ஒரு சப் ஹெட்டிங்கோ மட்டும்தான். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு சாட் ஜிபிடிலே பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இவங்க சொல்லி கொடுக்கறது சாட் ஜிபிடிலேயோ ஒரு கூகுள்லயோ நம்ம டெக்ஸ்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதுலயே எல்லாமே கிளியர் கட்டா எல்லாமே வந்துடும். ஸோ இவங்க சொல்ற இன்ஃபர்மேஷனோட அந்த இன்ஃபர்மேஷன் அதோட அதிகமா இருக்கு. ஸோ அதை விட அதிகமா இருக்குது. ஸோ பத்தாத குறைக்கு அது ஒரு ஸ்ட்ராட்டஜில வேற இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. இவன் அந்த ஸ்ட்ராட்டஜி பத்தி அவனுக்கு எதுவுமே சொல்லித் தர மாட்டாங்க. ஸ்ட்ராட்டஜின்ற வார்த்தையே வாயிலிருந்து வராது. அவனுக்கு என்ன சொல்லி தர போறாங்க? அப்படி எதுவுமே கிடையாது. ஒரு ப்ராடக்ட் செலெக்ஷன் பத்தி சொல்லி தருவானா? கிடையாது. ஒரு மார்க்கெட்டிங்கு, ஒரு சேல்ஸ் எதுவுமே கிடையாது. ஒரு என்கொயரி எப்படி கிரியேட் பண்றது, அந்த என்கொயரி எப்படி அட்டன் பண்றது, ஒரு நெகோசியேஷன் ஸ்கில்ஸ், ஒரு பிரைசிங் ஸ்ட்ராட்டஜி சொல்லிட்டே போலாம். எந்த ஒரு விஷயமும் அவங்க சொல்லி தர மாட்டாங்க. சொல்லி தரதெல்லாம் எப்படிலாம் வந்து சில சர்டிபிகேஷன் எடுக்கலாம். அதுவும் சர்டிபிகேஷன் என்னது, ஜஸ்ட் வந்து எக்ஸ்போர்ட் சர்டிபிகேஷனு, அப்புறம் அந்த கஸ்டம்ஸ்ல போய் என்ன கிளியர் ஆகுதோ அந்த சர்டிபிகேஷன் எப்படி எடுக்கலாம் மட்டும் தான் சொல்லி தருவாங்க தவிர ப்ராடக்ட் சர்டிபிகேஷனு, ப்ராடக்ட் சர்டிபிகேஷன் வார்த்தைக்கு ஒன்று ரெண்டு சொல்லிடுவாங்க. அதுக்கு சம்மந்தப்பட்ட நிறைய சர்டிபிகேஷன் இருக்கு, எதையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் உண்மை. இது தெரிய வர்றதுக்கு எத்தனை எனக்கு வந்து இத்தனை மாசம் ஆயிருக்கு, சரிங்களா? தயவு செஞ்சு இதை எடுத்துக்கோங்க, லைக் வந்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணி ஒரு ரிசர்ச் அனலைஸ் பண்ணிட்டு நீங்க வந்து என்ன ஜாயின் பண்றீங்கன்னா கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணுங்க. எதுவுமே புரிஞ்சிக்காம தயவு செஞ்சு எடுக்காதீங்க, இது பண்ணாதீங்க. அவங்க கிட்ட கத்துக்கிறதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து கத்துக்கிறதுக்கு நீங்க ஜஸ்ட் சாட் ஜிபிடிலேயே போயிட்டு நீங்க வந்து how to do export in a better way so சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்க ஜஸ்ட் ஒரு கீவேர்டு போட்டு நீங்க சர்ச் பண்ணாலே ஒரு பெட்டர் ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க படிச்சிடலாம். அவன் அதே தான் அவன் சொல்லி தர போறான். அவன் அதை படிச்சுட்டு அவங்க ஒப்பிக்க போறான். நீங்க இதை படிச்சு இங்க உங்களுக்குள்ள நீங்க ஏத்திக்கலாம், உங்க மண்டையில நீங்க ஏத்திக்கலாம். அதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் எதுக்கு அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு? ஸோ அது பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வந்து முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்.
இந்த எக்ஸ்போர்ட்ல இருக்கிற ரிஸ்கை பத்தி நான் சொல்லணும். ஏன்னா வந்து எக்ஸ்போர்ட் நான் பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன உடனே என்னை சுத்தி இருக்கிறவங்க, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொன்னது, இதுல எவ்வளவு ரிஸ்க் இருக்கு தெரியுமா, இந்த ரிஸ்க் எல்லாம் வந்து உன்னை உன்னால ஹேண்டில் பண்ண முடியுமா, சின்ன பையன் உன்னால ஹேண்டில் பண்ண முடியுமா, இதெல்லாம் வந்து எத்தனையோ பேர்லாம் வந்து அழிஞ்சு போயிருக்காங்க, கண்டெய்னர்லாம் வந்து அங்க மாட்டிக்கிட்டு அது எடுக்க முடியாமலாம் எத்தனையோ பேர் அழிஞ்சிருக்காங்க, எத்தனையோ பேர் சூசைட்லாம் பண்ணிருக்காங்க, ரியல் கேஸ்லாம் நான் பார்த்திருக்கேன், சீரியஸா பார்த்திருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் உனக்கு ஆயிடுமா, ஆயிடு இந்த மாதிரிலாம் உனக்கு ஆயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ரிஸ்க் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ரிஸ்க் இருக்குதான், ஆனா ரிஸ்கோட மெயின் டெஃபினிஷன் என்னது? ஒரு ரிஸ்க்னா என்னது? ஒரு நெகட்டிவ் இன்சிடென்ட் இல்லைன்னா ஏதாவது ஒரு இன்சிடென்ட், நெகட்டிவ் இன்சிடென்ட் எதிர்பார்க்காம நடக்கிறது, நமக்கு தெரிஞ்சு இல்லை எதிர்பார்த்து நடக்கிறது. இது ஒரு சிம்பிளிஃபைட் டேர்ம்ஸ். இதுவே இந்த இன்சிடென்ட் எல்லாம் வந்து நம்மளுக்கு கரெக்டா தெரிஞ்சிருச்சுன்னா முன்னாடி அது ரிஸ்கா? ஃபர்ஸ்ட் ரிஸ்க்லயே நிறைய இருக்குங்களேன். இந்த மாதிரி வந்து பேமெண்ட் ரிஸ்க் இருக்கு, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் வார் வந்து அதுல ஒரு ரிஸ்க் இருக்கு, கஸ்டம்ஸ்ல ஒரு ரிஸ்க் இருக்கு, கிளியரன்ஸ்ல ஒரு ரிஸ்க் இருக்கு, எக்கச்சக்கமான ரிஸ்க் இருக்கு. ஆனா இந்த ரிஸ்கே வந்து நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது ரிஸ்கே கிடையாதுல்ல. அதை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்ம பார்ப்போம். ஆப்பர்ச்சுனிட்டினா நான் எதை மீன் பண்றேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு பேரும் எடுத்துப்போம். இவன் வந்து ஒரு ஒன் டே ட்ரைனிங் அட்டன் பண்ண ஒரு ஸ்டூடெண்ட்னு வச்சுப்போம். ஸோ இவனுக்கு வந்து உணர்வத்தனம் வந்து ஒரு நல்ல எக்ஸ்போர்ட் தெரிஞ்சு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நாலேஜ் இருக்க ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்துப்போம். ஸோ ரெண்டு பேரும் வந்து ஒரே மார்க்கெட்டை டார்கெட் பண்றாங்க, ரெண்டு பேரும் ஒரே ப்ராடக்ட்டை டார்கெட் பண்றாங்க, ரெண்டு பேரும் ஒரே போட்டு ஒரே கண்ட்ரியை டார்கெட் பண்றாங்க, ரெண்டு பேருக்கும் இம்போர்ட்டர் கிடைச்சிருக்கு, ரெண்டு பேரும் அந்த ப்ராடக்ட்டை சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவனுக்கு, அதாவது விஷயம் தெரிஞ்சவனுக்கு எந்தெந்த இடத்துல ரிஸ்க் இருக்கு, எந்தெந்த இடத்துல ரிஸ்க் இதுல தப்பிக்கலாம், அப்படி ரிஸ்க் வந்துச்சுன்னா அதுக்கேற்ற சொல்யூஷனை தெரியும் எப்படி ஓடலாம், அத்தனை சொல்யூஷன் இருக்குது, அந்த சொல்யூஷனை எது செலக்ட் பண்ணலான்ற எல்லா விஷயமுமே கிளியர் கட்டா தெரியும். ஆனா உணர்வத்தனுக்கு அந்த ரிஸ்கோட ஸ்பெல்லிங் மட்டும் தான் தெரியும். ஏன்னா வந்து அந்த ஒன் டே ட்ரெயினர் அவ்வளவு சூப்பரா சொல்லி கொடுத்திருப்பாரு ரிஸ்க்னா என்னதுன்னு சொல்லிட்டு. சோ இந்த இடத்துல அந்த ரிஸ்கை வந்து எப்படி ஆப்பர்ச்சுனிட்டியா இவன் பார்ப்பானா, எப்படி இவன் கிட்ட, அதாவது விஷயம் தெரியாதவங்க கிட்ட ஒரு இம்போர்ட்டர் வந்து அடிபட்டிருப்பான். நாளைக்கு அந்த இம்போர்ட்டர் வந்து எப்படியோ தேடிட்டு இருப்பான், நல்ல ஒரு எக்ஸ்போர்ட்டர் இருக்காங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து தேடிட்டு இருப்பான். அது இவனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இவன் நாளைக்கு மார்க்கெட் பண்ணி நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி மார்க்கெட் பண்ணி சேல் பண்ணி அந்த இம்போர்ட்டர் தூக்கிடுவான். இவன்கிட்ட இருக்கிற இம்போர்ட்டே நல்லா வந்து ஒரு கான்ட்ராக்டோட சைன் பண்ண வைப்பான். இருக்கிற எக்ஸிஸ்டிங், அதாவது இவனோட கேவலமான கேவலமா பண்ணவனோட இம்போர்ட்டரை இவனை தூக்கிட்டு அது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி அது ஒரு கான்ட்ராக்டோட சைன் பண்ணிட்டு அவன் பாட்டு வளர்ந்துட்டே போவான். ஸோ பாத்துக்கோங்க, ரிஸ்க் எல்லாம் இப்படி இருக்குது. ரிஸ்கை வந்து ஒரு நல்லா தெரிஞ்சவங்க, நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் நாலேஜ் இருக்கிறவங்க மட்டும் இந்த ரிஸ்கை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்ப்பாங்க, ரிஸ்க் ரிஸ்கா பார்க்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்னோட லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்டை நான் மென்ஷன் பண்ணுவேங்க. லைக் வந்து நான் இந்த ஒன் ஒன் டே ட்ரைனிங்லாம் அட்டன் பண்ணிட்டு நான் இவங்க சொல்றதான் எக்ஸ்போர்ட், இது மட்டும் தான் எக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வேஸ்ட் பண்ணியிருக்கேன் என்னோட லைஃப்ல. கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து மாசம், பத்து ஒரு வருஷம் கிட்ட வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷம் வேஸ்ட் பண்ணியிருக்கேன். அவன் சொன்னதெல்லாம் என்னது, ஜஸ்ட் வந்து ஒரு ப்ராடக்ட் எடுங்க, ப்ராடக்ட்ல எடுங்கலாம் சொல்ல, வெங்காயத்தை எடுங்க, வெங்காயம் தான் உங்க ப்ராடக்ட். அதே மாதிரி கண்ட்ரி பாருங்க, கண்ட்ரினா என்னது, ஸ்ரீலங்கா தான் உங்க கண்ட்ரி, அதுல எக்ஸ்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க. நானும் அதுதான் வந்து பண்ணணும், இப்படிதான் எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்ம கான்செப்ட்ல நான் உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ இது இது இதை பண்ணி பண்ணியே எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வீட்டுல எல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க, என்னடா கம்முன்னு இருக்க வீட்டுல சும்மா இருக்கிறேன் என்னடா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சோன்னா எனக்கு அசிங்கமா இருந்துச்சு. எங்க ரிலேஷனும் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க, என்னடா வீட்லயே இருக்கே, என்ன விஷயம், என்ன பண்ற சொன்ன உடனே நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்றேன். சரி பண்ணியிருக்கியா கேட்டா இல்ல பண்ணல. சரி என்ன ப்ராடக்ட்னு கேட்டோன்னு வெங்காயம்னு. என்ன கண்ட்ரி? ஸ்ரீலங்கா. சரி எப்போ பண்ண போறேன்னு கேட்டா இனிமேட் பண்றேன். அதுக்கு வேற நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் வச்சிருந்தேன். ஒரு கண்ட்ரியை சாரி ஒரு கம்பெனியை வந்து நம்ம உருவாக்கணும்னா அது ஷார்ட்டா உருவாக்கிட முடியாது, அது வந்து ரொம்ப நாள் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்ஸ் வர ரீல்ஸ் எல்லாம் எடுத்து என் மைண்டுக்குள்ள போட்டு நான் ஒரு ஸ்டோரியா கிரியேட் பண்ணி அந்த மாதிரிலாம் என்கிட்ட கேட்கறவங்க எல்லார்கிட்டும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, இந்த கிளாஸ்லாம் வந்து அப்புறம் தான் புரிஞ்சுது நான் எவ்வளவு முட்டாள்தனமா இருந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் அப்ப பாருங்களேன், ஆஹ் என்னையும் நான் குறை சொல்லிக்க முடியாது. ஏன்னா வந்து நான் இப்போ ஒரு கூகுள்லயோ இல்ல வந்து ஏதாச்சும் நான் சர்ச் பண்றேன், best exporter export training in Tamil Nadu இல்லைன்னா best export training in India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீவேர்டு போட்டு நான் சர்ச் பண்றேன்னா ஏமாத்துறவங்க தான் முதல்ல வராங்க. ஏன்னா வந்து இஷ்டத்துக்கு அவங்க வந்து லட்ச லட்சமா செலவு பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணி அவங்களோட அவங்களோட வெப்சைட் முன்னாடி வர மாதிரியும் அவங்களோட ப்ராடக்ட் சாரி அவங்களோட நேம் முன்னாடி வர மாதிரி இஷ்டத்துக்கு மார்க்கெட்டிங் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்து தான் நானும் ஏமாந்தேன். இதை பார்த்து ஏமாந்து தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு புதக்குள்ள விழுந்தேன். ஸோ அதை விடுங்க. நான் வந்து இப்போ இந்த ரியல் இன்சிடென்ட்ல பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் கிட்ட வேஸ்ட் பண்ணிட்டேன். வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா சரி நம்மளுக்கே கொஞ்சம் உறுத்தலா இருந்துச்சு, எனக்கே கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு. சரி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோமே, ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கூட பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் சம்பந்தமா போகலாம், ஒரு நல்ல ஒரு சேல்ஸ் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகலாம், ஒரு மார்க்கெட்டிங் தெரிஞ்சுக்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பேங்கிங் செக்டாருக்குள்ள போனேன். நல்ல பேர் சொல்ற ஒரு பேங்கிங் செக்டார் அது. அது எக்ஸாம் எழுதி நான் போனேன். லைக் பாத்தீங்கன்னா அங்க அப்ப கூட எனக்கு அந்த போயிட்டு அந்த எக்ஸ்போர்ட் மேல இருக்க ஆர்வம் எனக்கு குறையல. அப்ப நான் என்ன பண்ணேன்னா அங்க இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாம் யார் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றா, அங்க வந்து பேங்கிங்ல பாத்தீங்கன்னா எல்சி பண்ற கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வராங்க. ஸோ அவங்க கிட்டலாம் வந்து ஹெல்ப் கேட்பேன் நான். சார் இந்த மாதிரி சார் நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண எனக்கு ரொம்ப ஆசை, எனக்கு ஏதாவது சொல்லித்தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். அதுக்கு வந்து சிம்பிளா ஒரே விஷயம் தான் சொல்லுவாங்க, தம்பி நான் எக்ஸ்போர்ட்டை பார்ப்பேனா இல்ல நான் சொல்லி கொடுத்துட்டு இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருப்பாங்க. அசிங்கப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன் நிறைய இடத்துல. சில பேர் கஸ்டமர்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் நான் கேட்பேன் சார் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவன் சுயநலத்துக்கு எனக்கு நிறைய வாட்டி யூஸ் பண்ணியிருக்கான். அவன் வீட்டுக்கு அடிக்கடி கூப்பிடுறது, அவனோட செக்கை வந்து நீ பேங்க்ல போய் டெபாசிட் பண்றா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறது, அந்த வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ எல்லாம் நடந்ததுங்க, சத்தியமா நடந்துச்சு. நான் ஒரு வீடியோக்காக வீடியோல பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போய் சொல்லணும்னு நான் இது சொல்ல, நான் இது சீரியஸா நடந்த விஷயம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸா டிராவல் பண்ணி அந்த ஸ்டாம்ப் அவன் ஸ்டாம்ப் எடுத்துன்னு வந்து குத்தி அது அந்த ப்ராசஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன் நிறைய. அது அந்த ஸ்டாம்ப் அவன் மறந்துடுவான் பண்றதுக்கு, குத்துறதுக்கு மறந்துடுவான். திருப்பி நாற்பது கிலோமீட்டர் அவன் வீட்டுக்கு டிராவல் பண்ணி திருப்பி பேங்க்குக்கு வந்து அந்த மாதிரிலாம் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். லிட்டரலி சொல்லணும்னா நான் ஒரு ஸ்லேவ் மாதிரி தான் அவனுக்கு இருந்திருந்தேன். யார யாருனாலனா யாருனால நான் இந்த மாதிரி ஒரு ஸ்லேவ் ஆகும், யாருனால இந்த ஒரு பெகர் மாதிரி நான் ஒரு ஒரு பிச்சைக்கார மாதிரி நான் இருந்தேன்னா, முழுக்க முழுக்க நான் இது செல்ஃப் அனலைஸ் பண்ணும்போது தான் எனக்கு தெரியுது, ஒரு அனலைஸ் பண்ணும்போது தான் எனக்கு தெரியுது. அந்த ஒன் டே எக்ஸ்போர்ட்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்தான் பாத்தீங்களா, அவனால மட்டும் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதுவே அவன் எனக்கு நல்லா கரெக்டா வந்து இதுதான் எக்ஸ்போர்ட், இப்படிதான் பண்ணணும், இதுதான் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தானா இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்காது ஃபர்ஸ்ட். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் ஹெல்ப் சென்டர்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் பார்க்கவே இல்லை. இதுதான் உண்மை, சீரியஸான உண்மை. இதுக்கு முன்னாடி நான் பார்த்துருந்தேன்னா வேற எங்கேயுமே நான் போயிருக்க மாட்டேன், ஸ்ட்ரெயிட்டா இங்க தான் வந்திருப்பேன். அது எனக்கு அப்போ கொடுத்து வைக்கல, இப்பதான் கொடுத்து வச்சிருக்கு. இப்பதான் அந்த கிளாஸ் ஜாயின் பண்ணேன், அதனால வந்து எனக்கு கிடைச்சிருக்கு இந்த மாதிரி. இப்போ நான் அந்த கஸ்டமர்ஸ் இருக்காங்க வச்சுக்கோங்க, சொன்ன பாத்தீங்களா, இந்த ஆக்சிஸ் பேங்க்ல ஜாயின் பண்ணி அந்த கஸ்டமர்ஸ் இருந்தாங்க, எனக்கு ஹெல்ப் பண்றேன் அந்த மாதிரிலாம் கேட்டேன், இந்த எக்ஸ்போர்ட்டர் இருக்காங்க அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா, அவங்கள ஒரு தெய்வம் மாதிரி நான் பார்த்திருந்தேன் ஸ்டார்டிங்ல, எப்போ ஆக்சிஸ் பேங்க்ல ஒர்க் பேங்கிங்ல ஒர்க் பண்ணும்போது. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அவங்கள வந்து ஒரு தெய்வமாவோ ஒரு காட் மாரியோ அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டேன். அவங்க ஒரு சக ஒரு காம்படிட்டரா தான் இப்போ நான் பார்ப்பேன் கண்டிப்பா. ஏன்னா வந்து விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்ன ரிஸ்க் இருக்கு, எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால வந்து ஒரு காம்படிட்டரா தான் நான் பார்க்க முடியும். அவன் வந்து ஒரு கோடிக்கணக்கெல்லாம் வந்து ஆஹ் இது காமிப்பான், பேப்பர்ஸ் ஒர்க்லாம் வந்து கோடிக்கணக்கில் தான் இருக்கும். இம்போர்ட் பண்றானா சும்மா இல்லை, சாரி எக்ஸ்போர்ட் பண்றானா சும்மா இல்லை, எண்பது லட்சம் கோடி எக்கச்சக்கமா வந்து சில பேப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நம்மளே மெர்சல் ஆயிடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இப்போ அவனை நான் பார்க்க சொல்ல ஒரு காம்படிட்டர் தான் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஸோ காம்படிட்டர் தான் பார்ப்பேன். ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரி ஒரு கடலாவோ அந்த மாதிரிலாம் ஒரு ஸ்லேவ் மாதிரிலாம் நான் ஆக்ட் பண்ண மாட்டேன். அவன் என் சேர் ஒரு எதிர்க்க உட்காரானா நானும் அவன் எதிர்க்க உட்காந்துக்கின்னு ஒரு காம்படிட்டரை தான் நான் அவனை பார்ப்பேன். ஸோ வந்து இதுல என்ன நான் சொல்ல வரேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரிசர்ச் அண்ட் அனலைஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கிளாஸ் நீங்க ஜாயின் பண்றீங்கன்னா ரிசர்ச் அண்ட் அனலைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பண்ணாம வந்து எங்கேயுமே ஜாயின் பண்ணாதீங்க. எக்ஸ்போர்ட்ன்றதை விட லைஃப்ல எல்லாத்துக்கும் நான் சொல்றேன். ஏன்னா நான் அந்த தப்பு பண்ணதுனால வந்து ரியலைஸ் பண்ணி நான் சொல்றேன். ரிசர்ச் அண்ட் அனலைஸ் பண்ணுங்க. இதுக்கு மேக்ஸிமம் எஃபர்ட் போடுங்க. ரிசர்ச் பண்றதுக்கும் அனலைஸ் பண்றதுக்கும் மேக்ஸிமம் எஃபர்ட் போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல டிசிஷன் எடுங்க. ஸோ இதான் நான் சொல்ல வந்தது. ரொம்ப நன்றி சார் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ரொம்ப thank you sir Sathish sir. Thank you sir.